திருக்குறள் அதிகாரம் பத்து இனியவை கூறல் குரல் இன்சொலால் ஈரம் அழகி படிரளவாம் செம்பொருள் கண்டார் வாய் சொல் விளக்கம் ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும் குறள் இன்சொலால் ஈரம் அழகி படிரளவாம் செம்பொருள் கண்டார் வாய் சொல் குரல் அகனமன் தீதலின் நன்றை மலர்ந்து இனிமையாக பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றை கொடுப்பதை விட மேலான பண்பாகும் குரல் அகனமந்தீதலின் நன்றை முகனமர்ந்து இன்சுலன் ஆகப் பெறின் குரல் முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சுலினதே அறம் குரல் விளக்கம் பிறரை பார்க்கும் போது முகத்தால் விரும்பி இனிமையாக பார்த்து இருந்து வரும் இனிய சொற்களை சொல்லுவதே அறமாகும் அமர்ந்தெந்து நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம் குரல் துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு குரல் விளக்கம் எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை வராது துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு குரல் பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற குரல் விளக்கம் அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது குறள் பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பெற குரல் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் குறள் விளக்கம் பிறருக்கு நன்மை தரும் இனிய சொற்களை மனத்தால் எண்ணி சொன்னால் அவனுள்ளும் நாட்டிலும் அறம் வளரும் பாவங்கள் குறையும் குறள் அல்லவை தேய அறம் பெருகும் நன்றி பயக்கும் நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோருக்கும் இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக்கூடியவைகளாகும் கூடியவைகளாகும் குரல் நயனீன்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் குரல் இம்மையும் இன்பம் தரும் விளக்கம் இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழை தரக்கூடியதாகும் குரல் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் குரல் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது குரல் விளக்கம் பிறர் சொல்லும் இனிய சொற்கள் இன்பம் தருவதை உணர்ந்தவன் பிறர்க்கும் தனக்கும் துன்பம் தரும் கடும் சொற்களை பேசுவது என்ன பயன் கருதியோ குரல் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது குரல் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப விளக்கம் இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்து கடுமையாக பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும் குரல் இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப தற்று